எல்லாரும் வராங்க தெரியுமா உங்களுக்கு? உலகம் பூராத்துல இருந்து ஆட்கள் வராங்க. ரமண மகரிஷிட்ட வெளிநாட்டு சிஷ்யர்கள் தான் ரொம்ப. ஹரே கிருஷ்ணா ஹரே ராமா. மற்ற மதங்களை நம்ம பேச வேண்டாம். ஹரே கிருஷ்ணா ஹரே ராமா உலகம் பூரா பரவி இருக்கு. ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய ஓம் என்னும் பிரணவ ரூப நாயகா உமையவளே. நன்றி நன்றி நன்றி. தேவர் மூவர் போற்றும் வேத தேவாதி தேவனே விநாயகா ஓமெனும் பிரணவ ரூப. மற்ற மதங்களை பேசாதீங்கப்பா. காயத்ரி, தீராத கஷ்டம், தீராத வயிற்று வலி, தீராத நோய்கள், பிள்ளை இல்லா குறை, கடன் தீரணும், எல்லா பிரச்சனைக்கும் எது சொல்யூஷன்? சங்கடகர சதுர்த்திக்கு போங்க. சங்கடகர சதுர்த்திக்கு இப்போ விடாமல் நீங்கள் போனீங்கன்னா சங்கடங்கள் தீரும். குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கு இன்னைக்கு சங்கடகர சதுர்த்தி. நீங்கள் ஒரு 12 சதுர்த்திக்கு விடாமல் போங்க. அம்மோ 12 சதுர்த்திக்கு நீங்கள் விடாமல் குழந்தை வரம் கேட்டு விநாயகர்கிட்ட போங்க. 21 கொழுக்கட்டை செஞ்சு எல்லாத்துக்கும் தானம் பண்ணுங்க. தானம் பண்ணுனாக்கா விடாமல் நீங்கள் 12 சதுர்த்தி எப்போவுமே சதுர்த்திக்கு தவறாமல் போங்க, உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும்.
மீண்டும் நேரலை 10 மணிக்கு தவறாமல் எல்லாரும் வாங்க, உங்கள் குறைகளை கேளுங்க. மாலை 6 மணிக்கு உங்கள் நட்புகளுக்கெல்லாம் ஃபேமஸ் அஸ்ட்ரோ சேனலை ஷேர் பண்ணுங்கள். எளிய பரிகாரங்கள்னு இப்போ ப்ளேலிஸ்ட்டில் இருக்குது, அதை பாருங்கள். உங்களுக்கு நிறைய விஷயங்கள் தெரியும். உங்கள் மனசுக்கு ஆறுதல் கொடுக்கும். பூராட நட்சத்திரம் தனுசு ராசி. இப்போ குரு இருக்கார். அதனால உங்களுக்கு தொட்டதெல்லாம் துலங்குற நேரம் தனுசு ராசிக்கு. ஏழாம் பார்வையாக பார்த்துக்கிட்டு இருக்கார். உங்கள் மன சாந்திக்கு வியாழக்கிழமை தோறும் ஒரு 1/4 கிலோ அரை கிலோ சுண்டல் செஞ்சு இவ்வளோ இவ்வளோ காலம் எல்லாருக்கும் தானம் கொடுங்க. அந்த நவகிரகத்துக்கிட்ட நின்று வியாழக்கிழமை தோறும் ஒரு 1/4 கிலோவோ அரை கிலோவோ இவ்வளோ இவ்வளோ காலம் தானம் பண்ணுங்க. தானம் பண்ணினீங்கன்னா உங்களுக்கு சீக்கிரம் காரியம் கைவிடும். வியாழக்கிழமை கொண்டக்கடலை குழம்பு வைக்கலாம். வெள்ளிக்கிழமை வெள்ளை மொச்சை வைக்கலாம். வணக்கம் ராஜலக்ஷ்மி. வெள்ளிக்கிழமை வெள்ளை மொச்சையில் நீங்கள் சுண்டல் செஞ்சு மகாலட்சுமிக்கு நைவேத்தியம் பண்ணினால் தரித்திரம் தீரும்.